அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு. 1210 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் car parking, 2 bedroom, hall, kitchen, ready to occupy, CMDA approval, east facing, price 1 crore 10 lakhs, 1 கோடியே 10 லட்சம், பிரைஸ் நெகோசியபிள். வாங்க, இந்த அருமையான வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA properties. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, காட்சன் சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் இரண்டு தனி வீடுகள் உள்ளன. ஒன்று 1210 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு மற்றும் 3 BHK duplex model. வாடிக்கையாளர்களே, காட்சன் சிபிஎஸ்சி ஸ்கூலிலிருந்து மிக மிக அருகில் இரண்டு தனி வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. வாங்க பார்க்கலாம். மிகவும் வளர்ந்த சூரப்பட் ரோடு. வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை 6000 முதல் 7000 வரை விற்பனை ஆகின்றது இந்த சூரப்பட் ரோட்டில் ஒரு சதுரடி விலை. வாடிக்கையாளர்களே, வாங்க நமது தனி வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. 1210 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தனி வீடு, மிக அருமையான மாடல். வாடிக்கையாளர்களே, நல்லா ஹைட்டாக அட்வான்ஸாக வீடு கட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்ல பெரிய கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங்.
ஸ்டெப்ஸ் வந்து அவுட்டர் ஸ்டேர்கேஸ். 1210 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. Car parking, lobby. Building right hand சைடில் வெளிச்சத்திற்காக ஒரு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. சுற்றியுள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இங்கே அருமையான ஹால், பெரிய size hall with fully wood work with teak door with false ceiling பண்ணப்பட்டுள்ளது. கிச்சன் முழுவதும் வுட் மாடல் கிச்சன் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளரே, தாங்களே பார்க்கலாம். மாடலர் கிச்சன் ஃபுல்லி வுட்டில் பண்ணப்பட்டுள்ளது. லாஃப்ட் அனைத்தும் கவர் செய்யப்பட்டுள்ளது. கிரனைட் டாப் அருமையாக மேடை அமைக்கப்பட்டுள்ளது. சமையல் மேடை. மெயின் பில்டிங் ஈஸ்ட் ஃபேஸிங், கிச்சனும் ஈஸ்ட் ஃபேஸிங். ஹால், ஒரு லாபி உள்ளது. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வாடிக்கையாளர் நீங்களே பாருங்கள். அருமையாக கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது.
With attach bathroom. Bathroom நன்றாக பெரிதாக உள்ளது. டைல்ஸ் ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் பிராண்டட். வாடிக்கையாளர்களே, லாபி பெரிய. Next master bedroom. வாடிக்கையாளர்களே, இந்த பெட்ரூம் சைஸ் 12க்கு 15, 12 × 15. அருமையான size bedroom with attach bathroom. இதுவும் பெரிதாக உள்ளது. Wall mount toilet, branded tiles ஒட்டப்பட்டுள்ளது. ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் பிராண்டட். வாடிக்கையாளர்கள் அனைத்தும் வுட்டில் பண்ணப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் மற்றும் வெளிச்சத்திற்காக மற்றும் துணி துவைத்து காய போடுவதற்காக ஓடிஎஸ் வராண்டா கொடுக்கப்பட்டுள்ளது. சேஃப்டி ஃபுல் கிரில் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், 1210 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 bedroom hall kitchen ready to occupy இந்த individual house. Price 1 crore 10 lakhs. Price 1 crore 10 lakhs. Kolathur Vinayagapuram Surapet road Godson school மிக மிக அருகில் இந்த தனி வீடு. அன்புடன் அழைக்கிறது Safa properties. Thank you for வாட்சிங். மற்றும் எங்கள் விளம்பர வீடியோ அடுத்து வருகின்றது, அதையும் பார்க்கவும்.